தமிழ்நாட்டில் 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாக்க வேண்டிய பெரும் பொறுப்பும் கடமையும் தமிழக அரசுக்கு உண்டு என அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். அந்த கடமையை நிறைவேற்றும் வகையில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கோடை விடுமுறைக்கு பிறகு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைகள் வரும் 8ஆம் தேதி தொடங்க உள்ள நிலையில் தமிழ்நாட்டில் 69 விழுக்காடு இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தப்படுவதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கு எந்த நேரமும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படலாம் என்று தெரிவித்துள்ளார். 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டின் தலைக்கு மேல் கத்தி தொங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் அதன் ஆபத்தை உணராமல் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த தமிழக அரசு மறுத்து வருவது கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் 50 விழுக்காட்டுக்கும் கூடுதலாக இடஒதுக்கீடு வழங்கப்படுவதை எதிர்த்து சில சமூக அநீதி சக்திகள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தன. வழக்கமாக 9வது அட்டவணையில் சேர்க்கப்பட்ட பொருள்கள் குறித்து உச்சநீதிமன்றம் விசாரணை நடத்த முடியாது. ஆனால் 9வது அட்டவணையில் சேர்க்கப்பட்ட பொருள்களும் நீதிமன்ற ஆய்வுக்கு உட்பட்டவையே என்று 11/1/2007 தேதி உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்ததை தொடர்ந்து 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்கு எதிரான வழக்கில் உச்சநீதிமன்றம் இறுதி விசாரணை மேற்கொண்டது. 69 விழுக்காடு இடஒதுக்கீடு வழக்கில் 13/7/2010 தேதி தீர்ப்பளித்த அப்போதைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி SH Kapadia தலைமையிலான அமர்வு 69 விழுக்காடு இடஒதுக்கீடு செல்லும், அதே நேரத்தில் ஓராண்டுக்குள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதன் அடிப்படையில் இடஒதுக்கீட்டின் அளவை தீர்மானிக்க வேண்டும் என்று ஆணையிட்டது. ஆனால் அப்போதிருந்த தமிழக அரசுகள் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தாமல் இடஒதுக்கீட்டை உறுதி செய்ததால் 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை எதிர்த்து சிலர் 2012ஆம் ஆண்டில் மீண்டும் வழக்கு தொடர்ந்தனர். அந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை எவ்வாறு நியாயப்படுத்த முடியும் என்று வினா எழுப்பினர். ஆனால் அதற்கு தமிழக அரசின் சார்பில் பழைய புள்ளி விவரங்களின் அடிப்படையிலேயே இடஒதுக்கீடு நிர்ணயிக்கப்பட்டதாகவே பதிலளிக்கப்பட்டது. 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்கு எதிரான வழக்கு கடைசியில் 3/3/2021 தேதி விசாரணைக்கு வந்தபோது மராத்தா இடஒதுக்கீட்டு வழக்கின் இறுதி தீர்ப்புக்கு பிறகு இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்தது. இதற்கிடையே 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை எதிர்த்து தினேஷ் என்பவர் புதிய வழக்கை தொடர்ந்திருப்பதால் இந்த விவகாரத்தை 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வு விசாரிக்கும் என்று அறிவிக்கப்பட்டது.
மராத்தா இடஒதுக்கீடு செல்லாது என்று 2021ஆம் ஆண்டு மே மாதம் தீர்ப்பளிக்கப்பட்டது. அதன் மீதான சீராய்வு மனு கடந்த ஆண்டு தள்ளுபடி செய்யப்பட்டுவிட்ட நிலையில் அதை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மறு சீராய்வு மனு இம்மாதம் 8ஆம் தேதி கோடை விடுமுறைக்கு பிறகு உச்சநீதிமன்றம் மீண்டும் திறக்கப்பட்டவுடன் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட உள்ளது. அதைத் தொடர்ந்து 69 விழுக்காடு இடஒதுக்கீடு வழக்கும் விசாரணைக்கு வரவிருக்கிறது. உச்சநீதிமன்றம் ஆணையிட்ட பிறகும் தமிழக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த தவறிவிட்ட நிலையில் அதை உச்சநீதிமன்றம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது. 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை நியாயப்படுத்த சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஏன் நடத்தப்படவில்லை என்று உச்சநீதிமன்றம் வினா எழுப்பினால் அதற்கு தமிழக அரசிடம் பதில் இல்லை. அரும்பாடுபட்டு அரசியல் அமைப்பு சட்டத்தின் 9வது அட்டவணையில் சேர்க்கப்பட்ட 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாப்பதற்காகவாவது தமிழக அரசின் சார்பில் உடனடியாக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்கு 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டின் தலைக்கு மேல் தொங்கிக் கொண்டிருக்கும் கத்தியாகும். தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படவில்லை என்ற காரணத்தை முன்வைத்து 69 விழுக்காடு இடஒதுக்கீடு ரத்து செய்யப்பட்டால் அதன் விளைவுகளை நினைத்து பார்க்கக்கூட முடியவில்லை. அப்படி நடந்தால் தமிழ்நாட்டில் சமூக நீதியை படுகொலை செய்த பெரும் பழி திமுக அரசு மீதுதான் விழும். அத்தகைய சூழலை திமுக அரசு ஏற்படுத்தக்கூடாது. தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவதற்கு தமிழக அரசு தயங்கக்கூடாது. தமிழ்நாட்டில் தனிப்பெரும் அடையாளங்களில் முதன்மையானது 69 விழுக்காடு இடஒதுக்கீடு ஆகும். அதை பாதுகாக்க வேண்டிய பெரும் பொறுப்பும் கடமையும் அரசுக்கு உண்டு. அந்த கடமையை நிறைவேற்றும் வகையில் இனியும் தாமதிக்காமல் தமிழ்நாட்டில் புள்ளி விவரங்கள் சேகரிப்பு சட்டத்தின்படி சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.